ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான தெய்வீக வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். தெய்வீக வாழ்க்கை. இறைவனிடம் தங்களுடைய எஞ்சிய ஆயுளை அர்ப்பணித்திருந்த சுமார் நானூறு சகோதர சகோதரிகள் எக்கியத்தை சார்ந்த ஐந்து கட்டிடங்களில் தங்கள் வாழ்க்கையை தொடங்கியிருந்தனர். இவர்கள் இங்கு வரும் முன்னர் பல்வேறு பின்னணியில் பிறந்து வளர்ந்தவர்கள். இவர்களது வயது, ஜாதி, பொருளாதார நிலையும் வித்தியாசமானது. எனினும் இவர்களிடையே எந்த ஒரு பிணக்கின்றியும் ஒற்றுமையோடும் மகிழ்ச்சியோடும் கூடி வாழ்ந்தனர். ஒரு குடும்பத்தில் உள்ள நான்கைந்து பேர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ முடியாத சமுதாய சூழ்நிலையில் பாபாவின் நானூறு குழந்தைகள் எந்த ஒரு சிரமமும் இன்றி அமைதியாக நாளுக்கு நாள் ஆண்டுக்கு ஆண்டு அன்பு மேலோங்க வாழ்ந்து வந்தனர். இவர்களிடையே வெகு சீக்கிரத்தில் ஒற்றுமை குலைந்து சண்டை சச்சரவு உண்டாகும் என்று எதிர்பார்த்த ஓ மண்டலி எதிராளி குழுவை சார்ந்தவர்கள் ஏமாந்து போயினர். ஒரு சமயம் எக்கியத்தில் பணமுடை பற்றாக்குறை போன்ற சோதனை புயல்கள் வீசிய போதிலும் குழந்தைகளிடம் இருந்த நம்பிக்கையும் உறுதியும் சிறிதும் தளரவில்லை. காரணம், இந்த எக்கியம் எந்த ஒரு மனிதராலோ அல்லது எந்த ஒரு சாதாரண உலகாய லட்சியத்தை முன்வைத்தோ உருவாக்கப்படவில்லை. இது எல்லாம் வல்ல இறைவனே உருவாக்கியது. ஆகவே அவரது சக்தி எக்கியத்தை பாதுகாத்து வந்தது. சிவபாபாவின் நேர்முக கண்காணிப்பில் குழந்தைகளுக்கு ஆர்வத்தையும் உறுதியளிக்கும் உற்சாகத்தையும் தொடர்ந்து அளித்து வந்தனர். திவ்ய காட்சி. இந்த பிரபஞ்சம் மூன்று பாகங்களை கொண்டது என இறைவன் மனித குலத்திற்கு விளங்கினார். கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த ஸ்தூல உலகிற்கு அப்பால் அடுத்து இருப்பது பிரகாசமான ஒளி வீசும் சூட்சம உலகம். இது மூன்று அடுக்குகளை உடையது. இதை பற்றி பல்வேறு காட்சிகளை அநேக ஆத்மாக்கள் அனுபவம் செய்கின்றனர். சிவபாபா பூலோகத்தில் பிரம்மா பாபாவின் சரீரத்தில் இல்லாதிருக்கும் போது தனது மேலோக இருப்பிடத்தை விட்டு இறங்கிய பின்னர் இந்த சூட்சம உலகை பிரதேசத்தை சில மணி நேரம் தமது இடைக்கால தங்குமிடமாக உபயோகிக்கின்றனர். இதற்கடுத்து மேலே அதி உயரத்தில் ஒளி வெள்ளமாக காட்சியளிப்பது பிரம்ம தத்துவம். இதனை பௌத்தர்கள் நிர்வாண உலகம் என்கின்றனர். இந்த பொன் சிவப்பு ஒளி உலகில்தான் காலச்சக்கரத்தின் பெரும்பான்மையான காலம் ஆன்மீக தந்தை பரமாத்மா இருந்து வருகின்றார். இவ்வுலகுக்கு பரந்தாமம் என்று பெயர். எல்லா ஆத்மாக்களும் உடைய உண்மையான வீடும் இதுதான். பொன்னம்பலம் என்றும் இதை குறிப்பிடுவது உண்டு. இங்கிருந்துதான் பூலோகத்திற்கு வந்து ஆத்மாக்கள் பிறப்பெடுக்கின்றன.
மீண்டும் கல்ப முடிவில் பூலோகத்திலிருந்து திரும்பி சென்று சேர்வதும் இங்குதான். இது சதா அமைதி நிலவும் சாந்தி இல்லம். சிவபாபா குழந்தைகளுக்கு நினைவு பயணமாக இங்கு வந்து தன்னருகே அன்போடு அமர்ந்து அமைதியை அனுபவம் செய்யுமாறு கற்பித்தார். இவ்வாறான அப்பியாசத்தை அடிக்கடி செய்து தன்னை போன்று ஒளிவீசும் பிரகாசமான நட்சத்திரமாக அனுபவம் செய்யும் ராஜ யோகிகளாக வேண்டுமென்றும் வழிகாட்டினார். சூட்சம உலகில் திவ்ய காட்சி மூலம் விசேஷ செய்தியை பெற்று வரக்கூடிய பாக்கியத்தை சில குழந்தைகளுக்கு சிவபாபா வழங்கி வந்தார். இவர்களில் பெரும்பாலான பெண்களே. இவர்களுக்கு சிவபாபா அதி அற்புதமான சத்யுகம், தேவசபை, தேவி தேவர்கள் வசிக்கும் வைரக்கற்கள் ஜொலிக்கும் மாளிகை அறைகள், கட்டிடங்கள், அலங்கார வர முக வாயிற் முகப்புகள் போன்ற காட்சிகளை காணும் திவ்ய பார்வையினை வழங்கியிருந்தார். இவர்கள் கண்ட காட்சியை மற்றவர்கள் ஸ்தூலமாக காணவும் ஊக்கம் அளிப்பதற்காகவும் அதே போன்று ஆடை அணிகலன் தயார் செய்து அணியுமாறு செய்தார். மேலும் இன்னும் சுபாவத்தில் மாற்றம் கொண்டு வராமல் இருக்கும் சகோதரிகளுக்கு யார் யாரிடம் என்னென்ன குறைகள் இன்னும் இருக்கின்றன என்ற செய்தியையும் இந்த டிரான்ஸ் சகோதரிகள் மூலமாக சிவபாபா ரகசியமாக தெரிவிக்குமாறு செய்தார். இதன் மூலம் தங்களிடம் உள்ள அசுத்த எண்ணங்களை சிவபாபா அறிந்திருக்கின்றார் என்பதையும் இதுநாள் வரை அவரிடமிருந்து மறைத்தது தவறு என்பதையும் உணர்ந்து தங்களது சுபாவத்தை மாற்றிக்கொள்ளும் முயற்சியை அவர்கள் தீவிரப்படுத்தினார்கள், வெற்றியும் அடைந்தார்கள். இந்த டிரான்ஸ் சகோதரிகள் தூய்மையாக்கப்படாத கெட்ட செயல்களுக்கு எந்தவித தண்டனை கடைசி தீர்ப்பு தினத்தில் வழங்கப்படும் என்ற விவரத்தையும் கூறினார்கள். மேலும் பிரம்மா பாபாவின் அநேக பிறவிகளை பற்றிய காட்சிகளையும் சம்பூர்ண பிரம்மாவின் காட்சிகளையும் இச்சகோதரிகள் காட்சிகளாக கண்டறிந்து வந்தனர். இதன் மூலமாக பல்வேறு மத நம்பிக்கைகள் மற்றும் சாஸ்திரங்கள் கூறும் ஆதாம் ஏவாள், ஆதிதேவன் ஆதிதேவி, உலகமாதா உலகப்பிதா என்பது நம் கண்முன்னே காணும் இதே பிரம்மா, இதே ஜெகதாம்பா சரஸ்வதியே அவர்களே தான் என சகோதரிகள் உணர்ந்து கொண்டனர். இத்தகைய மகிமையல் மகிமைக்கு எல்லாம் காரணம் இன்றைய இவர்களது தியாகமும் மனிதகுல மேம்பாட்டிற்கான அயராத சேவையும் கடைபிடிக்கும் உயரிய திவ்ய குணங்களுமே என்றும் இவர்கள் புரிந்து கொண்டார்கள். இரண்டாவது பிரம்மாவின் ரகசியம். டிரான்ஸ் சகோதரிகள் திவ்ய காட்சி மூலம் பாவம் அழியாதென்றும் இது யோகத்தில் எட்டிவிட்ட நிலையோ அல்லது இறைவனிடம் உள்ள நெருக்கத்தையோ காட்டும் பாரமாளி அல்ல என்று சிவபாபா விளக்கி கூறியிருந்தாலும் இதில் அநேகர் அக்கறை காட்டினர். இன்று ஆன்மீகத்தில் மிக உயர் நிலையினை எய்தியிருக்கும் தலைமை நிர்வாகிகள் யாவரும் டிரான்ஸ் செய்தியாளர்கள் அல்ல என்பது தெளிவு.
ஆனாலும் மற்றவர்கள் சில உண்மைகளை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளும் உபாயமாகவே இந்த செய்தியாளர்களை பாபா உபயோகித்து வந்தார். இத்தகைய செய்தியாளர்களில் பிரம்மா குமாரி இருதய மோகினி அவர்கள் முக்கியமானவர் ஆவார். அவர் கூறுவதாவது, ஒரு நாள் பாபா ஒரு புது நிகழ்ச்சி நிரலை அறிவித்தார். அதன்படி அனைவரும் ஒரு வார காலத்திற்கு மனம், சொல் இரு வகையிலும் மௌனம் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதாகும். அதாவது ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்ய வேண்டும். உடனே யஜ்யத்தில் இருந்த முன்னூறு பேர்களும் தங்கள் தங்கள் கடமைகளை செய்தவாறே உள்முகமாக சாந்தி அனுபவத்தில் இருக்க ஆரம்பித்தோம். இப்பயிற்சி நாங்கள் இதுவரை அனுபவம் செய்த அறியாதது புதுமையாக இருந்தது. ஒவ்வொருவரும் சூட்சம தேவதையைப் போல தூய்மை, சாந்தம் மற்றும் ஒளியால் பிரகாசிப்பவர்களாக திவ்யமாக அசைந்து சென்று கொண்டிருந்த காட்சியும் சூழ்நிலையும் அதி அற்புதமாக இருந்தது. இந்த அனுபவம் நேரத்திற்கு நேரம் அதிகரித்தது. மூன்று நாட்களுக்கு பின்னர் அனைவரும் ஆனந்த வெள்ளத்தில் மிதப்பது போன்ற அனுபவம் பெற்றனர். இத்தகைய சூழ்நிலையில் இன்னும் அதிகமான ஆழ்ந்த ஆன்மீக உணர்வை பெற வேண்டுமென்ற நோக்கத்தோடு நான் இன்னொரு சகோதரியுடன் ஆத்ம நிலையில் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது எதிர்பாராத விதமாக பரம தந்தையின் மூலமாக எனக்கு ஒரு திவ்ய காட்சி கிடைத்தது. இக்காட்சி கிடைத்ததும் மற்றவர்களைப் போல சத்யுகம் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ நாராயணர் காட்சிகளை காணப்போகிறேன் என்றுதான் நினைத்தேன். ஆனால் என்னெதிரே நான் பிரம்மா பாபாவின் காட்சியை பார்த்ததும் மிகவும் ஆச்சரியத்திற்கு உள்ளானேன். அக்காட்சி என்னை மிகவும் கவரக்கூடியதாக இருந்தது. ஸ்தூல உலகில் பிரம்மா பாபா இருக்கும் பொழுது சூட்சம உருவில் இந்த பிரம்மா எங்கிருந்து வந்தார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. காட்சி முடிந்து நான் தன்னிலைக்கு இறங்கி வந்ததும் மம்மாவிடம் சென்று இது பற்றி விவரம் கேட்டேன். மம்மா தனக்கு தெரியாதென்றும் பிரம்மா பாபாவிடம் கேட்டு தெரிந்து கொள் என்று கூறி அனுப்பிவிட்டார். நான் பிரம்மா பாபாவிடம் கேட்டேன், என்ன விந்தை? அவரும் தெரியாது என்று பதிலளித்தார். எனினும் கடைசியில் குழந்தை சிவபாபா ஏதோ ஒரு ரகசியத்தை விலக்கி இருக்கக்கூடும் என்றார். மேலும் நீ மீண்டும் உனது திவ்ய காட்சியில் பிரம்மாவை காண நேரிட்டால் அவரிடமே தன்னுடைய அறிமுகத்தை கூறுமாறு கேள் என்றார். அந்த நாள் இப்படி கழிந்தது. அடுத்த நாள் மாலை காட்சி காண வேண்டுமென்ற எண்ணத்தோடு ஆத்ம நிலையில் அமர்ந்தேன். உடனே நான் எனது சரீரத்தை விட்டு பிரிந்து செல்லும் அனுபவம் உண்டானது. சூட்சம உலகை அடைந்தேன். இம்முறை இந்த டிரான்ஸ் நிலையில் ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக இருந்தேன். காட்சியில் பிரம்மா உருவம் தென்பட்டதும் எனக்கு ஏற்கனவே பாபா கூறியது நினைவுக்கு வந்தது. உடனே நான் அந்த உருவை பார்த்து கேட்டேன், தங்களுடைய அறிமுகத்தை அறிந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு உள்ளதா? இதற்கு என்ன பதில் கிடைத்தது? மகளே, நான் அவ்யக்த பிரம்மா. இது நீ ஸ்தூல உருவில் பார்த்திருக்கும் அதே பிரம்மாவின் சம்பூர்ண நிலையாகும். இதன் பின்னர் இந்த சம்பூர்ண பிரம்மாவை பார்த்தேன். அப்பொழுது என் மனதில் அந்த காட்சியில் கண்டுள்ளேன்.
அவரிடமிருந்த ஆன்மீக ஞானத்தின் மிக ஆழ்ந்த ரகசியங்களையும் அறிந்து வந்தேன். சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களுக்கு அப்பால் இருக்கின்ற சூட்சம உலகம் என்பது என்ன என்பதை பற்றி பாபா எனக்கு கூறினார். இந்த சூட்சம உலகம் எவ்வாறு தூய்மையான எண்ணத்தின் மூலம் உருவாகிறது என்பதையும் நான் அவரிடமிருந்து தெரிந்து கொண்டேன். மேலும் அதிமேலான நிராகார உலகில் அதிப்பிரகாசமாக புள்ளி வடிவ நட்சத்திரமாக ஒளி வீசி கொண்டிருக்கும் சிவபாபாவின் உருவையும் கண்டேன். பின்னர் இந்த பழைய உலகின் அழிவு காட்சிகளை கண்டேன். தொடர்ந்து பொன்னுலகமான சத்யுக காட்சியை கண்டேன். அங்கு பேசப்படும் மொழியையும் அணியக்கூடிய அற்புதமான ஆடை அணிகலன்களையும் தெய்வீக அரச சபை எவ்வாறு கூடுகிறது என்பதையும் சத்யுகத்தில் ஒவ்வொரு நாளும் எவ்வாறு கழிகிறது என்ற காட்சியை கண்ணுற்றதும் இவையெல்லாம் நமக்காகத்தான் என்று நினைத்ததும் அளவிட முடியாத ஆனந்தமும் ஆச்சரியமும் அடைந்தேன். நான் மீண்டும் சம்பூர்ண பிரம்மாவை பார்த்தேன். அப்பொழுது என் மனதில் அந்த காட்சி ஸ்தூல பிரம்மாவினே இன்றும் அப்பாற்பட்டதாக இருந்ததால் இதில் சிவபாபாவும் இருக்க வேண்டுமென்ற முடிவுக்கு வந்தேன். மீண்டும் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாறு நாளை தொடரும். ஓம் சாந்தி.